உங்களை என் சேனலுக்கு வரவேற்கிறேன். This video sponsored by Buymote e shopping app. இந்த ஆப்பில் உங்கள் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் குறைந்த விலையில் வாங்க முடியும். நீங்கள் இந்த ஆப்பை பிளே ஸ்டோரில் பைமோட் இ ஷாப்பிங் என்று டைப் செய்து பயன்படுத்தவும். நீங்கள் வாங்கும் மளிகை பொருட்கள் ஏழு நாட்களில் உங்கள் வீடு வந்து சேரும். மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது வீடியோக்குள் போகலாம்.
நம்ம சேனலில் வார வாரம் ஒவ்வொரு பறவைகளை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம லவ் பேர்ட்ஸ், லவ் அதாவது பட்ஜீஸ்ன்னு சொல்லுவாங்க. லவ் பேர்ட்ஸ் வந்து ஒரு மொத்தமாக ஒரு நாலு முட்டையிட்டு அது குஞ்சு பொரித்து அது வளர்கிற விதத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இது எங்கள் வீட்டில் வளர்கிற வளர்ந்து ஃபஸ்ட் டைமாக இது வந்து முட்டை போட்டு அடகாத்து இருக்குது. பாருங்கள், எவ்வளோ அழகாக க்யூட்டாக உட்காந்துருக்கு. கரெக்டாக நாலு முட்டை போட்டிருந்தது. அதில் ரெண்டு குஞ்சு பொரிச்சது. ரெண்டு பொரித்து கரெக்டாக ஒரு இருபத்தி ஓராவது நாள் ஒரு குஞ்சு, அடுத்து இருபத்தி மூணு நாள் கழித்து ஒரு குஞ்சு. எப்பயுமே ரெண்டு நாள் கழித்து தான் மறுநாள் அடுத்த குஞ்சு பொரிக்காது. ரெண்டு நாள் கழித்து பொரிச்சிருந்தது. நான் ரெண்டு நாள் கழித்து தான் பார்த்தேன். அவ்வளோ க்யூட்டாக இருந்தது, பார்க்க அழகாக இருந்தது. அந்த சந்தோஷத்தெல்லாம் நான் இதில் பகிர்ந்துக்கிடணுங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். பாருங்கள், இது வந்து ரெண்டு நாள் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது, ரெண்டு குஞ்சுமே. இது வந்து குட்டியூண்டாக இருக்கும். இந்த ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு விரல்ல மேலே இருக்கிற இந்த சைஸ்க்கு அளவுக்கு தான் இந்த லவ் பேர்ட்ஸோட குஞ்சு இருக்குது. இது நம்ம வந்து பானைக்குள்ளே செட் பண்ணி வச்சுருப்போம். பானைக்குள்ளே நல்ல பாதுகாப்பாக அது வேறு எதையுமே இதில் வைக்காது. இப்போ வந்து பின்சஸ் பறவைன்னா தேங்காய் நார் இந்த மாதிரி வைக்கும். வே மற்றபடி காக்கட்டையிலலாம் வந்து நம்ம தேங்காய் நார், அப்படி இல்லைன்னா அந்த இது என்ன இந்த மரத்தூள் இந்த மாதிரி இதை நம்ம போட்டு வைக்கணும். ஆனால் இதுக்கு வந்து அந்த மாதிரி தேவையில்லை. இது பானையிலே அதுவே அந்த சாப்பிட்ற உணவுகளில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தோல் அந்த மாதிரி இதுகளை போட்டு வச்சுக்கிடும். போட்டு வச்சுட்டு தான் அந்த பானை செட் ஆகுதான்னு மொதல் ஆண் குருவி பார்த்து உட்காந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் அது செட் ஆகிற மாதிரி இருந்த பிறகு தான் பெண் குருவியை அடுத்து உட்கார விடும். அது பிறகு ரெண்டும் இன சேர்க்கை சேர்ந்த பிறகு பெண் குருவி உட்காரும். பெண் குருவி உட்கார்ந்து அடுத்து வரிசையாக முட்டையை போட ஆரம்பிக்கும். முட்டை போட்டு ஒவ்வொரு முட்டை போடும்போதும் கேப் விட்டு கேப் விட்டு போடும். நான் இதில் வந்து நாலு முட்டை போட்டுச்சு. போட்டு ரெண்டு குஞ்சியும் பொரித்து முதல்ல பார்த்தா இந்த மாதிரி இவ்வளோ தான் லேசாக நம்ம பார்க்குறப்ப அசைவு கொடுக்கும். ஆனால் இதுக்கு வந்து முதல்ல ஃபஸ்ட்டு ஃபுட்டு ரெண்டு நாளைக்கு அந்த அளவு கொடுக்க மாட்டேங்குது. அது வந்து பெரும்பாலும் அந்த ரெண்டு நாளைக்கு அதோட உடம்பு சூட்டை தான் நல்லா அணைச்சி உட்காந்து அப்படியே எந்திரிக்கவே செய்யாது. அது சாப்பிட்றதுக்கு கூட ஆண் குருவி தான் வந்து பெண் குருவிக்கு கொடுக்கும். அந்த அளவுக்கு உட்காந்துக்கிட்டே இருக்கும், அணைச்சி கொடுக்கும். அடுத்த முட்டையும் பொரிக்கலாம் அப்படி அப்படிங்கிற ஐடியாவில் அது வந்து உட்காந்துருக்கும். அப்புறம் கொஞ்சம் அது ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆயிடுச்சுன்னா அப்புறம் வந்து அது வெளியே வ அதுக்கு பிறகு தான் அது வெளியே வந்து சாப்பாடே எடுக்கும். அது வரையும் ஆண் குருவி தான் இதுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது அப்புறம் ஃபுட்டு கொடுக்க ஆரம்பிக்கும்போது அது என்ன பண்ணுன்னா, நம்ம இந்த முளைப்பயிறு, பாசிப்பயிறு, முளைப்பயிறு, தெனை இந்த மாதிரி இதுகளை பெரும்பாலும் முளைப்பயிர் வச்சா ரொம்ப நல்லது. அதுகளை நல்லா நசுக்கி வாயிலேயே நல்லா நசுக்கி அதை கொண்டு வந்து இந்த பானையில் வச்சுக்கிறோம். நல்லா பானையில் அங்கங்கே போட்டு வச்சுக்கிட்டு அதை வந்து அப்பப்போ எடுத்து எடுத்து அந்த குஞ்சுகளுக்கு ஊட்டும். இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு இதுக்கு ஏழு நாள் ஆயிடுச்சு. ஒரு அந்த பாருங்கள் முழிச்சு கண்ணு திறந்துருக்கு. இன்னொரு இதுக்கு ஒரு ஆறு நாள் அஞ்சு நாள் ஆயிருக்கு. இது ஒரு வாரத்துக்குள்ளே இருக்கிற குஞ்சுன்னு பார்த்துக்கோங்களேன். எப்படி ஊட்டுதுன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக அதை படுக்க வச்சுக்கிட்டு அது அவங்க அம்மா குருவி அழகாக வாயில் ஊட்டுது பாருங்கள். பார்த்தீங்களா, தினையத்தான் நல்லா நசுக்கி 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 அந்த வச்சிருக்கிறத கொஞ்சமாக இவ்வளோண்டு அது வாயில் ஊட்டும். இது வந்து கண்ணு கூட திறக்கலை இந்த குஞ்சு. அந்த கு இந்த ஃபஸ்ட்டு குஞ்சு கண்ணு திறந்துருக்கு. இந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கும்போது அதோட நம்ம இறப்பையை பார்த்தோம்னா இறப்பையை பார்த்தோம்னா சரிம்மா இறப்பையை பார்த்தோம்னா அது வந்து முன்னாடி நல்லா ஃபு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், அது அந்த குஞ்சுக்கு கொடுத்துருக்கு, இதுக்கு கொடுத்து முடிச்சிருச்சு. இப்போ வந்து ரெண்டுமே நல்லா ஓரளவுக்கு சாப்பிட்ருச்சுனாலும் இதை அணைச்சி படுத்தே தான் வச்சுருக்கோம். ஃபுல்லாக பரவாயில்லாமல் கொஞ்சம் பெருசாக ஆக ஆக தான் அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் இதாகும். இப்போ பாருங்கள், அதுக்கடுத்து ஒன் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு ஒரு இப்போ வந்து இது பத்து பன்னெண்டு நாள் குஞ்சு, ஒன்று பன்னெண்டு நாள்.
கொஞ்சம் இப்போ இதுக்கு ரெக்கை வளர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இதில் எதையுமே நம்ம பானைக்குள்ளே ஒரு இருப பதினெட்டு நாள் இருபது நாள் வரையுமே நல்லா ரெக்கை வளர வரையும் நம்ம வந்து அதை வெளியே எடுக்கக்கூடாது. எடுக்காமல் எடுக்கணும்னா எடுக்கலாம், ஆனால் அது சேஃப்டி கிடையாது. அது நல்லா, ஏன்னா அது அம்மாட்ட மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. அதனால் பானைக்குள்ளே சேஃபாக வெயிலோ மழையோ எந்த இதுவும் இல்லாமல் அது வெக்கை இல்லாமல் நல்லா அனப்பாக ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். பொதுவாக இந்த குஞ்சுகள்லாம் நல்லா இந்த ஏ மே ஜூன் இந்த மாதங்களில் குஞ்சுகள் நல்லா கிடைக்கும். குளிர்காலங்களில் குஞ்சுகள் நல்லா பொரிக்காது. ஏன்னா அதோட அந்த சூடு கிடைக்காதனால குளிர்காலங்களில் குஞ்சு கிடைக்காது. இப்போ நான் கையில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி பாருங்கள், நல்லா ரொம்ப நல்லா அழகாக கண்ணை திறந்து பார்க்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, க்யூட்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், அவங்க நல்லா ஒரு டேபிளில் வச்சுருக்கேன், அழகாக நடக்குதுங்க. இந்த மாதிரி இது பண்ணுதுங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக இதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இது வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் ஒரு இதுக்கு ஆயிடுச்சு, ஒரு இதுக்கு பன்ன பதிமூணு நாள் ஆயிருக்கு. இப்போ அதுக்கு அடுத்து கையிலையும் வச்சு நான் இதை கொஞ்சிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இன்றைக்கி நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்.